இந்தியா இந்தோனேஷியா நாடுகளுக்கிடையே கடல்சார் பாதுகாப்பு உட்பட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற இந்தோனேஷிய அதிபர் பிரபோவா சுபியாண்டோவுக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் NarendraModi ஆகியோர் வரவேற்றனர். இதன் பிறகு டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை இந்தோனேஷிய அதிபர் சுபியாண்டோ சந்தித்து பேசினார். அப்போது கடல்சார் பாதுகாப்பு, சைபர் பாதுகாப்பு, தீவிரவாத தடுப்பு, பின்டெக், செயற்கை நுண்ணறிவு, சுகாதாரம், உணவு பாதுகாப்பு, பேரிடர் மேலாண்மை உள்ளிட்டவை தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இரு தலைவர்களும் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் modi, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தோனேஷியாவில் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட போது இரு நாடுகள் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்த உறுதி பூண்டதாகவும், இதன் தொடர்ச்சியாக தற்போது பாதுகாப்பு, கடல்சார் பாதுகாப்பு உட்பட பல்வேறு துறைகள் தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி உள்ளதாகவும் தெரிவித்தார். இந்தோனேஷிய அதிபர் பிரபோவோ சுபியாண்டோ கூறுகையில், இந்தோனேஷியாவின் நெருங்கிய நட்பு நாடாக இந்தியா விளங்குகிறது எனவும், இந்தோனேஷியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு இந்தியா அளித்த ஆதரவை ஒருபோதும் மறக்க மாட்டோம் எனவும் தெரிவித்தார். இந்திய குடியரசு தின விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பது தனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை எனவும், இரு நாடுகள் இடையிலான உறவை மேம்படுத்த இந்த நேரத்தில் உறுதி ஏற்பதாகவும் பிரபோவோ சுபியாண்டோ கூறினார்.